வணக்கம். நடுவர் ஐயா அவர்களுக்கும் வணக்கம்.
கொஞ்சம் பக்கத்தில் நல்லா வே
திருக்குறள் பேசுறதுக்கே இனிமையான குறள். பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைத்ததுல அதை விட மிக மிக
ம் ம்.
இனிமையான நாளாக நினைக்கிறேன். திருக்குறளை வாசிக்கிறதுக்கான கிடைச்சதுனால. வான் சிறப்பு. நான் கடவுள் வாழ்த்து வான் சிறப்புன்னு சொல்லும் போதே நானும் அப்படிதான் நினச்சிட்டேன். வான் சிறப்பையும் கடவுள் வாழ்த்தையும் பிரித்து பார்க்கவே முடியல. ஏன்னா கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் இருக்க முடியாது, நீர் இல்லாமல் இருக்க முடியாது. அதனால வான் சிறப்பையும் நான் எடுத்துக்கிட்டேன். நான் எடுத்துக்கிட்ட குறள், நீரின்றி அமையாது உலகின் யார் யாருக்கு வானின்றி அமையாது ஒழுகு. நான் அப்பப்போ குழப்பமா இருக்கும்போது, ஏன்னா ஒரு பெண் சமூகத்துக்குள்ள போகும்போதே நிறைய பிரச்சனைகளை மேற்கொள்ள வேண்டியது வரும். அப்போ குழப்பமா இருக்கிற நேரத்துல காலையில எழுந்த உடனே முதல்ல நான் பார்க்கக்கூடியது ஏதோ ஒரு பக்கத்தை கண்ணை மூடிட்டு எடுத்து பார்ப்பேன். அந்த குறள் என்ன சொல்லியிருக்குன்னு பார்க்க அது எனக்கு நெருக்கமா இருந்திருக்கும். அது அந்த நாளை கடந்து போறது மாதிரி ஆயிடும். அப்படி ஒவ்வொரு நாள் ஏதோ ஒரு நாள் கடந்திருப்பேன். அப்படிதான் நான் நிறைய எல்லா திருக்குறளையும் படிக்க முடியலனாலும் அப்பப்போ நான் எடுக்கிற குறள் எனக்கு அது பயனுள்ளதா இருந்திருக்கு என் வாழ்க்கைக்கும் கூட. இது திருக்குறளுக்கும் எனக்குமான தொடர்பு. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பிறந்தநாள் பரிசா நான் திருக்குறள் கொடுக்கறது உண்டு, என் பிள்ளைகளுக்கும் கொடுக்கறது உண்டு. இது திருக்குறளுக்கும் எனக்குமான அறிமுகம் இது. திருக்குறள் எல்லாத்தையும் என் பிள்ளைங்க எல்லாம் கற்றுக்கணும்னு எனக்கு ஆசை. ஆனால் திணிக்க முடியல, அவங்களா கற்றுக்கணுங்கிறதுக்காக விட்டுட்டேன். இப்போ வான் சிறப்புக்கு வரணும்னு நினைக்கிறேன். நீரின்றி அமையாத உலகங்கிறதுக்காக சொல்கிறேன். நம்ம எப்படி கடந்து போயிட முடியும் நீரின்றி அமையாத உலகம்னு சொல்றத? நிஜமாவே இல்லை. ஒரு தண்ணி இல்லைன்னா இங்கே எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான். தண்ணி இல்லை அப்படின்னா, நீர் இல்லை அப்படின்னா இந்த உலகம் எப்படி இருக்கும்? இருக்கவே முடியாது. எந்த ஜீவராசியுமே இல்லை. மனிதனுக்கானது மட்டுமா? இல்லவே இல்லை. எல்லா உயிருக்குமானது, எல்லா உயிருக்குமானது தான் இந்த நீர். இந்த நீரை வந்து நம்ம அவ்வளவு சுலபமா எடை போட்டுற முடியாது. சரி, இந்த வள்ளுவர்கிட்ட எனக்கு ஒரு கேள்வி உண்டு. எல்லாரும் சொன்னீங்களே, எல்லாரும் சொன்ன எல்லா விதத்தையும் சொன்னவரு ஏன் நீரை சேமிக்கணும்னு சொல்லவே இல்லை? எனக்கு இந்த கேள்வி உண்டு வள்ளுவர்கிட்ட. திருப்பி இந்த கேள்விக்கு அவர் எனக்கு பதில் சொல்ல முடியாது இல்லையா? நானே திருப்பி பதில் தேடித்தான் ஆகணும். அதுக்கப்புறம் நானே சிந்திச்சுக்கிட்டேன். ஏன்னா மேலிருந்து வர்ற தண்ணி நம்ம கீழேயே வச்சுக்க முடியாது. பெரிய டேங்க் கட்டிக்கிறீங்களா, பெரிய குளம் வச்சுக்கிறீங்களா, பெரிய கேணி வச்சுக்கிறீங்களா, இது என்னதுன்னு பெரிய சமுத்திரத்தை சொல்ல முடியுமா? நான் என்னதுன்னு எதுவுமே சொல்ல முடியாது. அப்போ இங்க அனைவருக்குமானது நீர். வானிலிருந்து வர்ற மழை நம்ம பூமியிலிருந்து நம்ம சொந்த காடை அடிக்கிறோம். ஆனா வானில இருக்கிற நீர் என்ன சொல்ல முடியும்? நம்ம வான்லயே சேமிக்கணும்னு நான் சொல்றேன். மரங்களை வளர்க்கணும், அதுக்காக சொல்றதுதான் இது. மரங்களை வளர்த்து வான்லயே அந்த சிறப்பை வச்சிருக்கணும். இன்னும் இன்னும் இந்த பூமி எவ்வளவு பெரிய இதுல போனாலும் நம்ம நீரை பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறோம். பற்றாக்குறை பற்றாக்குறை பற்றாக்குறைன்னு சொன்னா ரெண்டு விஷயங்களை பதிவிடுறேன். ஒண்ணு, ஒரு ஐந்து நட்சத்திர உணவகம் தண்ணீரை சேமித்து பணம் இருந்தால் நீர் வாங்கிவிடலாம் என்று ஒரு செல்வந்தன். இல்லை இல்லை, என் வள்ளுவனின் பேரன் கூட இருக்கலாம். மொட்டை மாடியில் சிட்டுக்குருவிகள் கூட தண்ணீர் வைத்து விடுகிறான். அவன் சுத்தி இயற்கைக்கும் கூட தண்ணீர் வைத்து, என்னை பொறுத்த வரைக்கும் அவன் தான் செல்வந்தன். ஏனென்றால் அவன் இயற்கையோடு சேர்ந்து வாழ்கிறான். பணம் மட்டுமே தண்ணிக்கான நீருக்கான இதானது இல்லை, சாதாரணம் இல்லை. அதனால இது சிறப்பா நான் பார்க்கிறேன். இன்னைக்கும் அங்கங்க நம்ம பார்க்குற இடங்கள் எல்லாம் வந்து நீர் பந்தல், தண்ணி வச்சு இந்த தாகத்துக்கு இந்த வெயில், ஏன்னா இந்த வெய்ய காலத்துல நம்ம பேசுற ஒரு சிறப்பான விஷயமா நான் பார்க்குறேன். இதுவும் தண்ணீர் பந்தல் வச்சு அங்கங்க தண்ணி கொடு. அப்ப தண்ணி எவ்வளவு முக்கியமா பட்டிருக்கு இந்த மனுஷனுக்கு. நீ உணவளிக்கிறத விட நீர் கொடுக்கறத கடவுளா தெரியுவான் இந்த வெய்ய காலத்துல பார்க்கும்போது. அப்ப அது சிறப்பு தான். அடுத்தது இன்னொரு குறள் எடுத்துக்கிட்டேன். ஒரு புல்லு கூட முளைக்காதுங்கிற மாதிரி, விசும்பின் குடிபெறின் அல்லால் மாற்றலங்கை பசும் பசும்புல் தலை காண்பரிது. எதுவுமே முளைக்காது. அறுசுவையில் அறுபது சுவையில உணவுகளை வச்சுக்கிட்டீங்கனாலும் நீர் இல்லாத அந்த உணவு இனிக்காது, ஜீர்ணிச்சுக்கவும் முடியாது. அப்ப நீர் இல்லாத உலகம் இங்க கிடையவே கிடையாது. நீரை பத்தி பேசணும்னா பத்து குறள்ல அடக்கி அடக்கிட்டாருன்னு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குது. ஆனா அந்த பத்து குறள்ல அவ்வளவு விஷயங்களையும் அடக்கிட்டார். அதுவே நம்ம திருவள்ளுவரை இல்லைனாலும் வாழ்ந்துகிட்டே இருக்கிறாரு. இந்த வகையில திருவள்ளுவரோட படிச்சு படிக்கணுங்கிறதுக்காக நம்ம தமிழ் தமிழச்சியா பிறந்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். வாய்ப்பளித்த அனைத்து நன்றி, வணக்கம்.